சமூக நீதி குறித்து விவாதிக்கப்படுகின்ற பேசப்படுகின்ற இந்த சூழலில் அதற்கு வலு சேர்க்கும் விதமாக வந்திருக்கும் திரைப்படம்தான் நந்தன். இதில் சசிகுமார், சுருதி பெரியசாமி, பாலாஜி சக்திவேல், சப் சமுத்திரக்கனி மற்றும் பலர் நடித்திருக்கின்றனர். வணங்கான்குடி என்கின்ற கிராம பஞ்சாயத்து தலைவராக தொன்று தொட்டு பாலாஜி சக்திவேல் என்ற உயர் ஜாதியை சேர்ந்தவர்தான் அனுபவித்து வருகிறார் அந்த பதவியை. அந்த பதவிக்கு தனக்கு இருந்தால்தான் ஊர் மதிக்கும், உறவு மதிக்கும், எல்லோரும் கொண்டாடுவார்கள், தனக்கு என்று ஒரு பெரிய கம்பீரமும் மதிப்பும் கொடுக்கும் என்பதால் அந்த ஜாதி அந்த பதவியை அவர் விட்டு கொடுப்பதில்லை. தன்னுடைய ஜாதியை சேர்ந்தவர் தன்னுடைய மருமகன் ஆனாலும் யாருக்கும் விட்டு கொடுக்காமல் அந்த பதவியில் சீட்டில் அவரே அமர்ந்து கொண்டு பார்க்கின்றார். அவரை மீறி யாராவது அந்த அந்த பதவிக்கு போட்டியிட்டால் அவரை கூப்பிட்டு டீல் போட்டு ஏதோ ஏதோ ஒன்று ஒரு டீலிங் போட்டு ஏதோ ஒன்று ஒரு சமரசம் பேசி அனுப்பிவிடுகிறார். அவருக்கு சில வேளைகள் ஏதேனும் ஒரு கான்டாக்ட் போட்டு கொடுத்து விடுகிறார். அதையும் மீறி அவரை எதிர்த்து யாராவது நின்றால் அவரை மேல் உலகத்திற்கே அனுப்பிவிடுகிறார். அப்படி அவர் ஒரு தேர்தலை குறித்து ஒரு விவாதம் நடக்கும்போது ஒரு தலித் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் வந்து தனக்கும் போட்டியிட வாய்ப்பு தர வேண்டும் என்று கேட்க அவரை வேண்டா வெறுப்பாக துரத்தி அனுப்பிவிடுகிறார்கள். அவர் கொதிக்கின்றார். ஆனாலும் கூட ஒரு கட்டத்தில் அவர் என்ன ஆனார் என்று தெரியவில்லை. இப்படி பதவி வெறி பிடித்து பதவியின் அந்த பதவியின் மேல் பெரும் மோகம் கொண்டு இருக்கும் பாலாஜி சக்திவேல், அந்த பாலாஜி சக்திவேல் அவருக்கு அப்போது ஒரு அதிர்ச்சி தரும் தகவல் அவருடைய கட்சி மேலிடத்தில் இருந்து வருகிறது. இனி நீ அந்த பதவியில் இருக்க முடியாது, போட்டியிட முடியாது, அது ரிசர்வ் தொகுதியாக மாற்றப்பட்டு விட்டது. யாரேனும் ஒரு பிற்படுத்த சமூகத்தை சேர்ந்த ஒருவர்தான் அங்கு போட்டியிட முடியும், எனவே நீ முடி உன்னால் இனி போட்டியிட முடியாது என்று சொன்னதும் கேட்டு அதை கேட்டு அதிர்ச்சி அடைகின்றார், கொதிக்கின்றார், கொக்கரிக்கின்றார், என்ன செய்வதென்று என்னென்னமோ பேசுகின்றார். ஆனாலும் அவருடைய கட்சி தலைமையில் இருந்து சொல்கிறார்கள், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காலம் பொறுமையாக இரு, இத்தனை நாள் நீந்தானே அந்த பதவியை அனுபவித்தாய், கொஞ்சம் காலம் அவர்கள் அனுபவிக்கட்டும், அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்றார். ஆனாலும் நான் எப்படி விட்டு தருவேன், பா பாப்பாப்பட்டி கீரிப்பட்டியை போல நானும் ஏதேனும் ஒரு வேலை செய்கிறேன் என்று சொல்கின்றார். அதே போல ஒரு காயை நகர்த்துகின்றார்.
படையப்பா படத்தில் ரஜினி சொல்வது போல, மாப்பிள்ளை அவர்தான், அவர் போட்டிருக்கிற சட்டை என்னுடையது என்பது போல தன்னுடைய அந்த தலைவர் பதவிக்கு பெயருக்கு ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருவரை தேர்ந்தெடுத்துவிட்டு அதனுடைய பதவியின் முழு அதிகாரத்தையும் தன்வசம் வைத்துக் கொள்ளும் விதமாக ஒருவரை தேர்ந்தெடுக்கின்றார். தலித் ஒருவர் இறந்து போனதால் அவருடைய இறப்புக்கு வந்து ஊர் தலைவர் என்கிற முறையில் மாலை அணிவித்துவிட்டு, பிரசிடண்ட் என்கின்ற வகையில் மாலை அணிவித்துவிட்டு அங்கு உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பிக்கின்றார். இங்கு இருக்கின்ற அந்த பிற்படுத்தப்பட்டவர்களில் யாரை ஒரு த பிரசிடண்டாக தேர்ந்தெடுப்பது, அதாவது தன்னுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்ட ஒரு அடிமை தேவை, யாரை தேர்ந்தெடுப்பது என்று அலசுகிறார். அப்போது ஒவ்வொருவராக அவருடைய சிந்தனைக்கு வந்து வந்து போகிறார்கள். ஒருவர் வந்து அவர் காலில் விழுந்து விழுகிறார். இவரெல்லாம் வேண்டாம் என்று கடைசியில் அவர் தேர்ந்தெடுக்கும் ஆள்தான் சசிகுமார், கூழ்பானை என்கின்ற சசிகுமார். அவர் யார் என்றால், அவருடைய பாலாஜி சக்திவேலின் வீட்டில் எடுபிடி வேலை செய்யும் அவருடைய அப்பாவின் உடல் நலம் இல்லாத பாலாஜி சக்திவேலின் அப்பாவின் மூத்திரத்தை கொண்டு போய் வெளியே போடுவது, அவரை குளிப்பாட்டுவது, எருமையை குளிப்பாட்டுவது, வயலில் வேலை பார்ப்பது என்று இருப்பவர். ஒரு நீண்ட தாடி, அழுக்கடைந்த ஒரு பனியன், ஒரு வேட்டி, எப்போது பார்த்தாலும் வெத்தலையை போட்டு குதப்பிக் கொண்டிருக்கும் வாய். இதுதான் சசிகுமார் என்கின்ற நபர். அவர் எப்போது பார்த்தாலும் ஐயா எங்கள் ஐயா எங்கள் ஐயா, எது செஞ்சாலும் நல்லதுதான் செய்வார் எங்க ஐயா என்று பாலாஜி சக்திவேலின் புகழை பாடிக்கொண்டு பாலாஜி சக்திவேல் செய் சொல்கின்ற வேலைகளை செய்து விழுந்தடித்து வேலை செய்து கொண்டு அப்படியே அலைந்து கொண்டிருப்பவர். அவருக்கு பின்னால் ஐயா ஐயா என்று சுற்றுகின்ற ஒரு அடிமை, வெள்ளந்தியான ஒரு மனிதர். அவரை பஞ்சாயத் போர்டு தலைவராக ஏற்படுத்தி கொண்டு வருகிறார். அவருக்கு பதவி அவருக்கு, அதிகாரம் இவருக்கு. ஒரு கட்டத்தில் அவருடைய சசிகுமார் தன்னுடைய மகனின் பள்ளியில் சென்று கொடியேற்ற வேண்டிய சூழல் ஏற்படும் போது அன்றைக்கு இரவே வந்து அவர் கொடியேற்றுவது போல ஒத்திகை பார்த்துவிட்டு மறுநாள் வந்து பார்க்கும்போது இவர் கொடியை கையில் பிடிக்கும் அதே தருணத்தில் அந்த கொடியை வாங்கி பாலாஜி சக்திவேல் கொடியை ஏற்றிவிட்டு ஜெயஹிந்த் சொல்கிறார். அசந்து போ மறண்டு போகிறார் சசிகுமார். என்ன செய்வது என்று தெரியவில்லை.
அதே போல அவருடைய தன்மானம் சீண்டப்படுகிறது. தன்மானம் ஒரு தலை பஞ்சாயத்து தலைவர் தான் தான் என்பதையெல்லாம் மீறி இல்லை அவர்தான் பஞ்சாயத்து தலைவர் என்று ஊரே சொல்லும் வகையில் ஊரே திரும்பி பார்க்கின்றது அவரை. சரி, அவர் பஞ்சாயத்து தலைவராக நீடித்தாரா, ஒரு மாற்றம் வந்ததா, அல்லது தொடர்ந்து அடிமையாகவே மாறினாரா என்பதுதான் மீதி கதை. பல திருப்பங்களோடு மிக சுவாரஸ்யமாக திரைக்கதையை கொண்டு சென்றிருக்கிறார் இரா சரவணன். அதே சமயத்தில் அரசியல் சாடை அரசியல் சாட்டைகள், அதாவது பல அரசியல்வாதிகளை சாட்டையால் அடிப்பது போன்ற பல நறுக்கு தரித்த சில வசனங்களும் உண்டு. உதாரணமாக ஒரு மனிதர் வந்து அவருடைய காலில் தவழ்ந்து வந்து பதை தவழ்ந்து வர, இவனை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம், நல்ல அடிமைதான், நல்ல உங்கள் காலில் தவழ்ந்து வருகிறாரே என்று சொல்ல, தவழ்ந்து வந்து அவன் செஞ்சதெல்லாம் கிழிச்சதெல்லாம் போறோம் என்பார். எடப்பாடியை குறிப்பது போல் இருக்கும் அந்த வார்த்தை. அதே போல இன்னொரு இடத்தில் இந்த புலி எல் புலி சிரத்தெல்லாம் நமக்கு பிடிக்காதுப்பா, அதுக்கெல்லாம் துரத்தி விடுங்கப்பா என்பார். இன்னும் ஒரு இடத்தில் சீமானானி என்று சீமானையே ஒரு கலாய்க்கிற மாதிரி ஒரு இடமும் வரும் உண்டு. அதே போல இப்படி சாட்டைய சாட்டையடி போன்ற பல வசனங்களும் காட்சிகளும் திருப்பங்களும் உண்டு. அதே போல அவருடைய ஊர் தலைவர் என்கின்ற முறையில் பிரசிடண்ட், இந்த ஊரின் பிரசிடண்ட் என்கின்ற வகையில் ஊர் எல்லையில் ஒரு பலகையில் பெயர் எழுதுவார்கள். அம்பேத்குமார் என்கிற பெயர், சசிகுமாரின் பெயரை ஊர் தலைவர் என்கிற முறையில் எழுதும் போது மேல் ஜாதிக்காரர் வந்து அந்த பெயரை இதில் பதிவு செய்யவே கூடாது என்று சத்தம் போடுகிறார்கள். பெயர் எழுத வந்தவனை அடிக்க அடிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். அப்போது பாலாஜி சக்திவேல் வந்து இதுக்கெல்லாம் எப்பா இது பண்ணுவோன்னு இருக்கட்டும்பா எழுதுங்கப்பா என்று அவரே வந்து அம்பேத்குமார் என்ன பேர் எழுதுங்கப்பா நல்லதுதானே அப்படின்னு சொல்லிட்டு போய்விடுகிறார். அதே சமயத்தில் அவர்களை சத்தம் போட்டவர்களை அழைத்து போய் இந்த பேர் எழுதி முடித்து போன பிறகு போய் சாணி அடிக்க சொல்கிறார். அதே போல சாணி அடித்து விடுகிறார்கள். அதை தன்னுடைய மனைவிக்கு தன்னுடைய பெயர் ஊர் எல்லையில் எழுதி வைத்திருப்பதை காட்ட வரும்போது சாணி அடிப்பத சாணி அடித்திருப்பதை பார்த்து அரண்டு போ மிரண்டு போகிறார், கதி கலங்கி போகிறார் அம்பேத்குமார் என்கிற சசிகுமார். அப்போது அவருடைய மனைவி சுருதி பெரியசாமி தன்னுடைய புடவையால் தன்னுடைய கணவனின் பெயரை சுத்தம் படுத்திவிட்டு வருகின்றார். இப்படி நிறைய ஒரு ஒரு தன்மானத்தை தூண்டுகின்ற வகையில், அவரை சீண்டுகிற வகையில் பல காட்சிகள் உண்டு. இப்படியே ஒரு அமைதியான பேர் வழியாகவே சசிகுமாரா இருந்தாரா என்பதுதான் அப்பப்போ அவ்வப்போது நம்மளை யோசிக்க வைக்கின்றன. சசிகுமார் அந்த கதாபாத்திரமாகவே மாறியிருக்கின்றார். வெகு யதார்த்தமாக, அதே சமயத்தில் வெத்தலை கொதுப்பிக் கொண்டும் இப்படி அந்த சாத அழுக்கு பனியனை போட்டுக்கொண்டும் இங்கு அங்கு ஓடுவதும் வயக்காலில் உழுவதும் என்று அந்த கதாபாத்திரமாக கச்சிதமாக பொருந்துகின்றார். அதே போல பாலாஜி சக்திவேல் தூள் கிளப்புகிறார். அந்த பேராசையை பதவி ஆசை பிடித்த அந்த பிரசிடண்டாக தூள் கிளப்புகிறார். அவருடைய ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு விதமான நடிப்பும் ரசிக்க வைக்கின்றன, கோபம் கொள்ளவும் வைக்கின்றன. ஜாதி வெறி பிடித்த மனிதர்களின் பதவி வெறி எந்த அளவுக்கு தலைக்கேறி இருக்கிறது என்பதையும் இந்த படம் விளக்குகிறது. சமூக நீதி தேவை என்கின்ற அவசியத்தை இந்த படம் உணர்த்தும் விதமாக அமைந்திருக்கின்றது. பார்க்கலாம், சிந்திக்கலாம், ரசிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.